நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்றுரைத்த நக்கீரர் பெருமான் அருளிய திருமுருகாற்றுப்படையில் உள்ள murugan துதி. ஆபத்து காலங்களில் அஞ்சாதே என்று கூறுவது போல முருகனின் வேல் வந்து காக்கும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்.
அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்.
முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருமகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான்.
முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருமகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
காக்கக் கடவிய நீ காவாது இருந்தாக்கால் ஆர்க்குப்பரம் ஆம் ஆறுமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இரங்காய் இனி.
காக்கக் கடவிய நீ காவாது இருந்தாக்கால் ஆர்க்குப் பரம் ஆம் ஆறுமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இரங்காய் இனி.
இந்த துதியின் விளக்கம்: முருகா என்னும் பெயரை ஓதுவார் முன் அஞ்சுதலாகிய பயத்திற்கு உரிய முகம் தோன்றினால் ஆறுதல் தரும் முகமாக ஆறுமுகம் தோன்றும்.
விளக்கம்: ஓதுவார் முன் முகம் தோன்றினால் தோன்றும்.
துன்பத்தோடு போராடும்போது அஞ்சாதே என்று சொல்லி அதனை கொல்லும் வேல் தோன்றும்.
போது சொல்லி தோன்றும்.
நெஞ்சில் ஒரு முறை நினைத்தால் அவனது இரண்டு பாதங்களும் தோன்றும்.
தோன்றும்.
இனி எந்த கவலையும் வேண்டாம் என்பதே இதன் பொருள்.
இதன் பொருள்.